அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலுமே எண்ணற்ற துன்பங்களும் துயரங்களும் நிறைந்து இருக்கிறது. அதையெல்லாம் சமாளித்து கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் நாட்களை கடத்தி கொண்டு இருக்கிறோம். அப்படி துன்பப்பட்டு வாழும் இந்த துயர வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று நல்லதொரு வளமான வாழ்க்கையை வாழ தெய்வ வழிபாடுகள் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அந்த வகையில் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் நாம் செய்யும் இந்த வழிபாடானது நம்முடைய சகலவித துன்பத்தையும் நீக்கி வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான இந்த தீப வழிபாட்டை நாம் எப்படி செய்யலாம், எங்கு செய்யலாம் என்பதை பற்றிய ஆன்மீக வீடியோ தான் இது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் தெரியும், இத்தனை துயரத்தில் அவர்கள் எப்படித்தான் வாழ்கிறார்களோ என்று மலைத்து விடுவோம். அந்த அளவிற்கு இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொருவருமே இருக்கிறார்கள். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நம்மை காப்பாற்றிக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் எனில் அது கால பைரவர்தான். அவரையும் நாளை தேய்பிறை அஷ்டமியில் நம் வீட்டில் எளிமையாக இப்படி வழிபடும் போது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அது எப்படி என்று பார்க்கலாங்க. இந்த வழிபாட்டை தொடங்குவதற்கு நாளை காலை பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்து விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். நாளைய தினம் அசைவத்தை அறவே தவிர்த்து விட வேண்டும். அது மட்டுமின்றி உண்ணாமல் விரதம் இருப்பது மிகவும் சிறந்தது. உடல்நல கோளாறு உள்ளவர்கள் அல்லது இப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் இரவு உணவாவது தவிர்க்க பாருங்கள். இந்த வழிபாட்டை செய்ய காலபைரவரின் புகைப்படம் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சிவலிங்கமும் அல்லது சிவபெருமானின் புகைப்படமும் இருந்தால் கூட போதும். ஏனெனில் கால பைரவரே சிவபெருமானின் மறு உருவம்தான். தெய்வ வழிபாட்டிற்கு 9 அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஏற்கனவே நாம் பயன்படுத்திய அகல் விளக்காக கூட இருக்கலாம். அதே போல நாளை இந்த தீபத்தை ராகு கால நேரத்தில் ஏற்றுவதுதான் சிறந்தது. நாளை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை ராகு காலம். இந்த நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக 9 அகல் தீபத்தை கிழக்கு நோக்கி ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 8 அகல் விளக்கில் நல்லெண்ணெயும் ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய்யும் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைக்கலாம். தாமரை மலர் கொண்டு வணங்குவது இன்னும் சிறந்தது. ஒருவேளை உங்களால் இந்த நேரத்தில் ஏற்ற முடியவில்லை எனில் மாலை 6:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு நீங்கள் தீபத்தின் முன்பாக அமர்ந்து ஓம் பைரவாய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த ஒரு வழிபாட்டை நாளை தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை நினைத்து செய்யும் போது உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மனிதன் தோல்வி அடைந்து சோர்வுற்ற நிலையில் கடைசியில் சரணடைவது தெய்வத்தின் பாதத்தில்தான். அப்படி சரணடையும் போது நம்மை சூழ்ந்திருக்கும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உடனடியாக காக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தெய்வமாக இருப்பவர்தான் இந்த கால பைரவர். நாளைய தினத்தில் இவரை இந்த முறையில் வழிபட்டு துன்பமில்லாத வாழ்க்கையை வாழ வழி தேடிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.